இந்த ஜூலை மாதம் தூசியை உதறி தள்ளும் மாதம். பொதுவாக வீட்டில் ஏதோ ஒன்று மாற்றுறதுக்காக சுவரில் drill போடுறப்ப, ரிப்பேர் ஒர்க்ஸ் ரெனோவேஷனுக்காக சுவரை உடச்சி வேலை பார்க்குறப்ப தூசியாக வந்து விழுந்து அந்த இடமெல்லாம் அங்கே இருக்கிற பொருள் மேலெல்லாம் வந்து படிஞ்சிரும். இதே மாதிரி நம்ம இதயமும் நம்பிக்கை துரோகத்தால் துளைக்கப்படும் போது, ஏமாற்றத்தால் நொறுக்கப்படும் போது, கஷ்டங்களால் உடைக்கப்படும் போது, கவலை, துயரம், துக்கம், வருத்தம், அவநம்பிக்கை, நிந்தை, அவமானம், அவப்பெயர் எல்லாம் தூசி மாதிரி படிந்து பாசி போல படர்ந்து பாழாக்கி நம்மை நமக்கே அடையாளம் தெரியாத அளவுக்கு மூடி போட்டுரும். இது போன்ற தூசியை எல்லாம் தூர்வாரி எடுக்கும் மாதம் இம்மாதம். இந்த ஜூலை மாதம் உங்கள் மேல் படிந்த தூசியெல்லாம் உதறி தட்டி உங்களை தட்டி தூக்கும் மாதம். நீ எல்லாம் என் கால் தூசி பெறமாட்டேன்னு தூஷித்தவர்கள் முன்பு உங்கள் நியாயங்களை, உங்கள் வழக்குகளை, லீகல் டாக்குமெண்ட்ஸுகளை, கேஸ் புக்குகளை, பத்திரத்தாள்களை, கோர்ட் ஆர்டர்களை கடவுளே தூசி தட்டி எடுப்பார். வேலை கிடைக்காம நீங்க அப்ளை பண்ண தூசி படிந்து கிடந்த ரெஸ்யூம்ஸ், சிவி, பயோடேட்டா ஃபைல்ஸ் எல்லாம் தூசி தட்டி எடுக்கப்பட போகிறது இம்மாதத்தில்.
ஆஃபீஸில்.
வருஷம் பூரா அதே டேப்லெட், அதே டானிக், அதே ஆயின்மெண்ட், அதே எண்ணெய் என்று உழன்று கொண்டிருந்த நீங்கள் உங்கள் மெடிக்கல் ரிப்போர்ட்ஸை, பிரிஸ்கிரிப்ஷன்களை, மாத்திரைகளை, மாத்திரை கவர்களை தூசியைப் போல உதறி போட்டுவிட்டு எழுந்திருப்பீர்கள். பழைய மாத்திரை மருந்துகளை உங்கள் வீட்டிலே தேடியும் காணாதிருப்பீர்கள். ஒரு வழியாய் வந்த மருந்துகள் ஏழு வழியாய் ஓடிப்போகும். ஆமேன். கடவுளின் சந்நிதியில் நீங்கள் வைத்த பெட்டிஷன்கள், கோரிக்கைகள், விண்ணப்பங்கள், முறையீடுகள், அப்ளிகேஷன்ஸ் தேவனின் உள்ளங்கை வரைபடத்திலிருந்து, ஞாபக புஸ்தகத்திலிருந்து தூசி தட்டி எடுக்கப்படும் இம்மாதத்தில். எத்தனை பேருக்கு நல்லது செஞ்சிருப்பேன், எத்தனை பேருக்கு சமைச்சு போட்டிருப்பேன், எத்தனை பேருக்கு நான் நன்மை செஞ்சிருப்பேன், நான் இன்னைக்கு இவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படின்னு இருக்கீங்களா? அகஸ்வேரு ராஜாவுக்கு தூக்கம் வராத போது நாளாகம புத்தகங்கள் புரட்டப்பட்டது போல நீங்கள் செய்த நன்மைகள், தான தர்மங்களின் நாளாகம புத்தகங்கள் தூசி தட்டி எடுக்கப்படும் இந்த ஜூலையில். உங்கள் பேங்க் பாஸ்புக்குகள் தூசி தட்டி எடுக்கப்படும். உங்கள் அக்கவுண்டுகள் பணங்களால் நிரப்பப்படும். பாஸ்போர்ட்டுகள், விசாக்கள் தூசி தட்டி எடுக்கப்படும். அது பயன்பாட்டுக்கு வரும். டிரைவிங் லைசன்ஸ் தூசி தட்டி எடுக்கப்பட்டு, உங்கள் வாகனங்கள் தூசி தட்டி எடுக்கப்பட்டு இனி நீங்கள் ஜம் என்று கொழுத்த கன்றுகளாய் வெளியே புறப்படுவீர்கள். பல வருட நகைக்கடன் சீட்டுகள், கார் லோன்கள், வீட்டு லோன் ஃபைல் பேப்பர்ஸ்கள் தூசி தட்டி எடுக்கப்படும் என்று இயேசுவின் பெயராலே வாழ்த்துகிறேன். உங்கள் நோக்கங்கள், கனவுகள், லட்சியங்கள், தரிசனங்கள் தூசி தட்டி எடுக்கப்படட்டும். உங்கள் மேல் படிந்த தூசியிலே மற்றவர்கள் கால் தடம் பதித்து மிதித்து போட்டு மேலேறி சென்றிருக்கலாம், தலைமேல் ஏறி போயிருக்கலாம். அவர்களின் வசை சொற்கள் பசை போல உங்கள் இருதயத்தில் படிந்திருக்கலாம். மண்ணை வாரி தூத்தி புழுதி வாரி போட்டு சாபம் போட்டிருக்கலாம் இதுவரை. பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் நிழலிடும் போது எவர்களெல்லாம் தூற்றினார்களோ அவர்களை தூற்றுவீர்கள். சுழல் காற்று அவர்களை கொண்டு போய் பறக்கடிக்கும். கர்த்தரிடத்திலிருந்து புறப்படுகிற காற்று அடிக்கப்படும் போது பாளையத்தில் காடைகள் வந்து குவிந்தது போல ரூஹா தேவனின் சுவாச காற்று உங்கள் மேல் அடிக்கும் போது உங்கள் பெருமூச்சுகள் தூசி போல பறந்து போகும். துக்கம் மறந்து போகும், வருத்தம் வழிமாறி போகும், வாழ்க்கை பிரகாசமாகும். தேவனின் நேச அனல் தீ காற்று உங்களுக்கு நேராக அடிக்கும். அது ஒரு வேக்யூம் கிளீனர் மாதிரி செயல்பட்டு உங்கள் மேல் படிந்துள்ள புழுதி, குப்பை, தூசி போன்ற அசிங்கங்களை வாரி உரிந்துவிடும். புழுதியிலிருந்து எடுத்து பிரபுக்களோடே உட்கார வைக்கும். தம்முடைய தூதர்களை காற்றுகளைப் போல உங்கள் மேலும் உங்கள் குடும்பங்கள் மேலும் தேவன் அனுப்புவார். எனவே இனி ஒரு சாபமும் இராது, ஒரு நோயும் வந்து படியாது, ஒரு பேயும் வந்து படியாது. சண்டை சச்சரவுகள் உங்கள் குடும்பத்தில் இனி படியாது. எப்படி தண்ணீர் ஊற்றி கழுவப்படும் போது தூசி போய்விடுவது போல இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்படும் போது அடுப்பாங்கரையைப் போல கரி பிடித்து கரைபடிந்த முகங்கள் கழுவப்படும். பாலில் கழுவப்பட்டு நேர்த்தியாய் பதிக்கப்பட்ட இறைவனுடைய கண்களின் கருணை ஒளியால் மெருகேறி தூசி படிந்த நீங்கள் தூண்டா மணிவிளக்கு ஆவீர்கள். புழுதிக்குள் கிடந்த நீங்கள் அநேகருக்கு புகலிடமாவீர்கள். மறைந்து கிடந்த நீங்கள் மலைமேல் உள்ள பட்டணம் ஆவீர்கள்.